Cinema Meals உங்களை வரவேற்பது Praveen Shankar. Nayanthara Beyond The Fairy Tales இப்படின்ற டாக்யூ சீரிஸ் நெட்ஃபிளிக்ஸ்ல ரிலீஸ் ஆயிருக்கு. இது ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாலேயே ஒரு மிகப்பெரிய சர்ச்சையை சந்திச்சிருக்கு. அது கிட்டத்தட்ட இந்த சீரிஸ்க்கு ஒரு ப்ரொமோஷனாவே மாறிடுச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். இதை பத்தி நம்ம வேற ஒரு வீடியோல பார்ப்போம். இந்த சீரிஸ் பார்க்கறதுக்கு ஒர்த்தா? நயன்தாரா ரசிகர்களுக்கு இது ஒரு ட்ரீட்டா இருக்குமா? இந்த சீரீஸ்ல என்னெல்லாம் இவங்க இன்னும் பெட்டரா பண்ணிருக்கலாம், எதெல்லாம் மிஸ் பண்ணிருக்காங்க அப்படின்றத இப்ப பார்க்க போறோம். இதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல, இதான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாரா இந்த பேரு அவ்வளோ சீக்கிரமா கிடைச்சிடல. அவங்க எவ்வளோ ஸ்ட்ரகிள்லாம் தாண்டி வந்தாங்க, எந்த படத்துக்கு அப்புறம் அவங்களுக்கு இந்த பட்டம் கிடைச்சது, அவங்களுக்குன்னு ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் ஓப்பனிங் மார்க்கெட்ல எப்படி இருக்கு, இது எல்லாமே நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். இன்னொரு முக்கியமான விஷயம், அவங்க எப்படி இந்த ஃபீல்டுக்குள்ள வந்தாங்க. முதல்ல அவங்க ஒரு மாடலிங் பண்ணி அப்புறம் காம்பேரிங்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு மேகசின்ல இவங்க போட்டோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு மலையாள படத்துல அவங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சது. சத்யன் அந்திகாட் டைரக்டர் தான் அந்த வாய்ப்பை கொடுத்தாரு. திரும்ப இன்னொரு படம் மலையாளத்துல பண்ணாங்க. அப்புறம் தமிழ்ல சந்திரமுகி பண்ணாங்க, ஐயா பண்ணாங்க. இதெல்லாம் உங்களுக்கு தெரியும்ல தெரியும்ல அப்போனா இந்த டாக்யூ சீரிஸ் பார்க்கறது வேஸ்ட். ஏன்னா இந்த டாக்யூ சீரீஸ்ல நயன்தாராவோட சினிமா ஜேர்னியை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் நயன்தாரா ரசிகர்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயங்களை தான் அப்படியே எடுத்து வச்சிருக்காங்க ஒரு தொகுப்பு மாதிரி. என்ன ஒரு சின்ன வித்தியாசம், நம்ம வந்து பேட்டிகள்ல வெறும் வார்த்தையா படிச்சிருப்போம். இதுல படிக்கிறதுக்கு பதிலா சம்பந்தப்பட்டவங்களே, எக்ஸாம்பிளுக்கு இயக்குனர் சத்யன் அந்திக்காடு அவர் பேசுறாரு, அப்புறம் தெலுங்கு சினிமால இருந்து ரெண்டு பேர் பேசுறாங்க, அப்புறம் நம்ம டைரக்டர் விஷ்ணுவர்தன் பேசுறாரு, பில்லா படத்துல அவங்க எப்படி நடிச்சாங்க அப்படின்றதெல்லாம். சரி, இவங்க நடிச்சவங்களாவது இவங்களை பத்தி ஏதாவது புது தகவல்கள் சொல்லியிருக்காங்களா அப்படின்னா அதுவும் இல்லை. லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாராவே பல இன்டர்வியூக்கள்ல சொல்லியிருக்காங்க, நான் பயங்கர ஒர்க்கஹாலிக், எனக்கு ஒர்க் இல்லைன்னா ஒரு மாதிரி ஆயிருவேன், ஒரு நாள் கூட என்னால் சும்மா இருக்க முடியாது, இந்த ட்ரிப்லாம் போனா கூட ரொம்ப மிஸ் பண்ண ஆரம்பிச்சிடுவேன், திரும்ப ஸ்பாட்டுக்கு போனா தான் எனக்கு நிம்மதியா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்கல்ல. இதே விஷயத்தை தான் இவங்களும் சொல்லியிருக்காங்க. ரொம்ப அவங்க டெடிக்கேட்டடான ஆர்டிஸ்ட், அவங்க வந்து ஒர்க் ஒர்க்குன்னு தான் இருப்பாங்க அப்படின்னு இருக்காங்க. இன்னும் நம்மளுக்குலாம் என்ன தெரியும், அவங்க பர்சனல் லைஃப்ல நிறைய ஹைஸ் அண்ட் லோஸ்லாம் அவங்க பார்த்துருக்காங்க. குறிப்பா இந்த காதல் பிரேக்கப் இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் தாண்டி அவங்க பெருசா வந்தாங்கன்ற நமக்கு தெரியும்ல. இதே தான் அவங்களும் சொல்லியிருக்கிறாங்க, அவங்க வந்து ரொம்ப உடஞ்சு போயிருந்தாங்க, ஆனா நயன்தாரா அப்படிப்பட்ட பொண்ணு கிடையாது, எனக்கு தெரியும் அவங்க திரும்ப வருவாங்கன்னு அப்படின்னு நாகார்ஜுனா பேசுறாரு. இதெல்லாம் தான் நாங்க பார்த்துட்டோமே. அப்புறம் அவங்க தெலுங்கு சினிமால சீதாவா நடிச்சப்போ பெரிய சர்ச்சை வந்துச்சு, அப்புறம் லாஸ்ட் டே ஷூட்டிங் ஸ்பாட்ல அவங்க அழுதது, இதெல்லாம் நம்ம வீடியோவாவே பார்த்துட்டோமே. அதையே தான் திரும்ப இதுல சொல்லி வச்சிருக்காங்க. என்ன அந்தந்த டைரக்டர்லாம் பேசுறதுக்கு நடுவில் லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாராவுடைய அம்மா பேசுற சில விஷயங்கள்லாம் கிளிப்பா போட்டிருக்காங்க. அது கொஞ்சம் நல்லா இருக்கு. இன்னும் சொல்ல போனா அவங்க கண் கலங்குற இடத்துல நம்மளுக்குமே லைட்டா ஃபீல் ஆகிற மாதிரி இருந்துச்சு. சரி, இப்படியே சினிமா வாழ்க்கையில போயிட்டு இருக்கு, இந்த விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்கு. அப்போ பிரேக்கப் பத்தி ஏதாவது டீட்டெயிலா சொல்லுவாங்களா, இல்ல இந்த திரும்ப நடிக்கணுன்ற முடிவு எடுத்ததை பத்தி அவங்க ஏதாவது டீட்டெயிலா சொல்லுவாங்க, அவங்க என்ன ஓட்டத்தை காட்டுவாங்களா அப்படின்னு பார்த்தா அதுவும் எதுவும் வெளிப்படையா சொல்லலை. அவங்க சொன்ன அதே விஷயம்தான். ஒண்ணு மட்டும் புதுசா இருந்துச்சு. என்னன்னா, இந்த லவ் இந்த மாதிரி மேட்டர்ல என்கிட்ட கேள்வி கேட்கறவங்க சம்மந்தப்பட்ட ஆண்கள்கிட்ட கேட்கவே மாட்டாங்க. இதை நான் ஒரு நாள் யோசிச்சு பார்த்தேன், என்ன நான் மட்டுமா லவ் பண்ணேன், ரெண்டு பேரா சேர்ந்தானே லவ் பண்ணோம், அது ரிலேஷன்ஷிப் தானே, அப்ப சம்மந்தப்பட்ட ஆண்களையும் கேள்வி கேட்கணும்ல, அது மாட்டுறாங்களே, அதையும் என்கிட்ட மட்டும் கேட்கறாங்க நான் யோசிச்சேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவுமே ஏதாவது ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பாங்களோ என்னமோ, அது எனக்கு தெரியல. நான் பார்த்த இன்டர்வியூல சொன்னதில்ல, இது எனக்கு புதுசா இருந்துச்சு. திரும்ப நடிக்கணும்னு வந்ததுக்கான காரணம் அது ஏதாவது ஒரு ஸ்ட்ராங்கா இருக்கா அப்படின்னா அதுவும் ஸ்ட்ராங்கா அவங்க சொல்லலை. அவங்களுக்குள்ள என்னென்ன ஓட்டம்லாம் மனசுல இருந்திருக்கும், எதெல்லாம் அவங்க திங்க் பண்ணியிருப்பாங்க, என்னென்ன வார்த்தைகள்லாம் அவங்களை ஹர்ட் பண்ணியிருக்கும், இந்த மாதிரி ஸ்பெசிஃபிக்கான டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்க ரசிகர்கள் ஆர்வமா இருப்பாங்க. ஆனா அந்த ஸ்பெசிஃபிக் டீட்டெயில்ஸ் எதுவுமே அவங்க சொல்லல. ஜென்ரிக்கா நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயத்தை தான் சொல்லியிருக்காங்க. நான் உடஞ்சு போய் உட்காந்துருந்தேன், ஒரு ரெண்டு வருஷம் எதுவும் பண்ணாம இருந்தேன், திடீர்னு இது பண்ணலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது நாகார்ஜுனா சார்ட்ட இருந்து கால் வந்துச்சு, நம்ம ஏன் பண்ணக்கூடாது, ஆமா நம்ம பண்ணலாம் அப்படின்னு பண்ணேன். இது தெரிஞ்ச விஷயம் தானே. சரி, உங்க மேல வைக்கப்பட்ட விமர்சனங்களுக்கு ஏதாவது இதுல பதில் சொல்லியிருக்கிறாங்களா? உதாரணத்துக்கு நயன்தாரா வந்து பிளாஸ்டிக் சர்ஜரி எல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி ஒரு விமர்சனம் இருக்கு. ஆனா வேற ஒரு இன்டர்வியூல அவங்க சொல்லியிருக்காங்க, நான் அந்த மாதிரிலாம் பண்ணதில்ல, வெயிட் லாஸ் பண்ணியிருக்கேன், என்னோட லுக்ஸ் மாறிட்டு இருக்கனால மேபி அப்படின்னு நினைச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பத்தி இதுல பெருசா டீட்டெயிலா சொல்ல, சர்ச்சைகளுக்கும் எதுவும் பெருசா விளக்கம் சொல்ல, சினிமால அவங்க என்னெல்லாம் கஷ்டப்பட்டாங்க, ஏன்னா அவங்க வந்து ஒரு சினிமா பேக்ரவுண்ட்ல இருந்து வந்த ஆள் கிடையாது. அப்படி இருக்கும்போது இவங்க என்னெல்லாம் ஸ்ட்ரகிள் ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க அதுவும் சொல்ல. இவங்க சொல்ற கதைப்படி பார்த்தா இவங்க டைரக்டரை மீட் பண்றாங்க, டைரக்டருக்கு இவங்களை பார்த்தோன்னே இவங்களோட அந்த ஃபேஸ் பிடிக்குது, இவங்களோட கான்ஃபிடன்ஸ் பிடிக்குது, இவங்க தான் என் ஹீரோயின் முடிவு பண்றாங்க, அவ்வளவுதான், அதோட முடிஞ்சு போச்சு. இவங்க அந்த ரோலுக்கு எப்படி தயாராவாங்க, ஒரு சில லைஃப் டர்னிங் மூமெண்ட்ஸ்லாம் இருக்கும்ல முக்கியமான படங்கள்லாம், உதாரணத்துக்கு கோலமாவு கோகிலாவே வச்சுக்கலாமே, அந்த படத்துல நடிச்சப்போ அவங்களுக்கான இது என்னவா இருந்துச்சு, ஒரு நடிப்புன்னு வரும்போது அவங்க எப்படி அதுக்கு தயாராவாங்க அந்த ரோலுக்கு, இந்த மாதிரி எந்த டீட்டெயில்ஸுமே அவங்க சொல்லலை. அப்பப்போ ரிலீஃபா இருந்த இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இயக்குனர் நெல்சன் இருக்கார்ல, அவர் எங்கெல்லாம் வராரோ அங்கெல்லாம் நம்மளை மறந்து நம்ம சிரிச்சிருப்போம். அந்த மாதிரி ஒரு சூப்பரான விஷயமா நெல்சனோட பிரசன்ஸ் இருந்துச்சு. தனுஷோட பேரையும் ஒரு இடத்துல சொல்லியிருந்தாங்க, அது லேடி சூப்பர் ஸ்டார் சொல்ல, ராதிகா சொல்லியிருந்தாங்க. இவங்களோட காதல் விஷயம் யூனிட்ல இருக்க பல பேருக்கு தெரியாம இருந்துச்சு அப்படின்னு விக்னேஷ் சிவன் சொல்லும் போது டக்குன்னு ராதிகா கிட்ட கேமரா போது அவங்க சொல்றாங்க, எனக்கு தனுஷ் தான் சொன்னாரு, உங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் கூட இதுவே இல்லையா, இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்றாங்க உங்களுக்கு தெரியாதா, என்னதான் நீங்க பாக்குறீங்க அப்படின்னு கேட்டாருன்னு சொல்லும் போது தனுஷோட பேர் அங்க மென்ஷன் ஆகுது. தனுஷ்னு சொன்னோன்னே அந்த சர்ச்சையை பத்தி நம்ம பேசி ஆகணும். அந்த மூணு செகண்ட் கிளிப் யூஸ் பண்ணிட்டாங்க, அதுக்கு பத்து கோடி அப்படின்லாம் போட்டிருந்தாங்கல்ல, மூணு செகண்ட் கிளிப் இவங்க பேசிட்டு இருந்தது மட்டும்தான். அது போக நானூறு ரவுடிதானுடைய மேக்கிங் சீன்ஸ் நிறைய யூஸ் பண்ணியிருக்காங்க. அதை பத்தி என்னாச்சு, இதுக்கெல்லாம் அலோவ் பண்ணிட்டாங்களா, வெறும் அந்த மூணு செகண்ட் கிளிப் மட்டும் தான் அவர் கேட்டாரா, அதுவும் பிஹைண்ட் the scene தான், இந்த காட்சிகளாமும் பிஹைண்ட் the scene தானே, என்ன நடக்குது அப்படின்ற ஒரு குழப்பம் நம்மளுக்கு வருது. இதெல்லாம் முடிஞ்சு விக்னேஷ் சிவன் என்ட்ரி வராரு. அதுக்கப்புறமா காதல் கதை இதெல்லாம் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. கல்யாணத்தை அதுக்கப்புறம் நிறைய எக்ஸ்பிளைன் பண்றாங்க. கிட்டத்தட்ட ஒரு காவாசி டாக்குமெண்ட்ரி இந்த கல்யாணத்தை பத்தி எல்லாம் வச்சுக்கோங்க. இந்த கல்யாணத்தை பாக்குறதுக்கு தான் ரசிகர்களும் ஆவலா இருந்தாங்க. ஏன்னா ரொம்ப ரொம்ப சீக்ரெட்டா Secret in the sense media கூட அலோவ் பண்ணாம நெருங்கினவங்களை மட்டுமே உள்ள வச்சு நடத்தப்பட்ட ஒரு கல்யாணம். அதுக்கு காரணம் நெட்ஃபிளிக்ஸ்ல விற்க போறோன்றதும் தான் அப்படின்றது அதுக்கப்புறமா அந்த செய்தியா இருக்குது. சரி, இவங்க என்னென்னலாம் டீட்டெயில்ஸ் காட்ட போறாங்க, இப்படி ஒரு கல்யாணத்துல எப்படிலாம் ஏற்பாடு நடந்துச்சு அதெல்லாம் நல்லா காட்டியிருக்காங்களா அப்படின்னா அதுலயுமே கொஞ்சம் கோட்டை விட்டாங்க. ஏன்னா நம்ம நெட்ல யார் யாரெல்லாம் வந்திருக்காங்கன்னு சொல்லி போட்டோஸ் வந்துச்சுல, அவங்க தரப்புல இருந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்களே, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்திருந்தாரு, ஷாருக் கான் வந்திருந்தாரு, இந்த மாதிரிலாம் நிறைய கெஸ்ட்லாம் நம்ம போட்டோஸ் பார்த்திருப்போம். அந்த கெஸ்ட்லாம் என்ட்ரி ஆகுறது அந்த மாதிரி அதை கூட டீட்டெயிலாக காட்டல, அப்படி வர்றாங்க, கை கொடுக்குறாங்க, சிரிக்கிறாங்க, அதோட முடிஞ்சுது. அதே மாதிரி இந்த வெட்டிங் கவுன் எப்படி செலக்ட் பண்ண, விக்கிக்கு வந்து ரெட் கலர் பிடிக்கும் அதுக்காக தான் நான் பண்ணேன் அப்படின்னு சொன்னாங்க. அந்த கவுன்ல பேர் கூட ஹிந்தியில தான் எழுதியிருந்தாங்க. அது ஏன்னு தெரியல, மலையாளத்துலயோ இங்கிலீஷ்லயோ இருந்திருக்கலாம், ஏன் ஹிந்தியில இருந்துச்சுன்னு தெரியல. சரி ஓகே, டிசைனரோட சாய்ஸ்ன்னு விட்டுருங்க. இந்த மாதிரி ஏற்பாடுகள் பத்தியும் ரொம்ப டீட்டெயிலாக சொல்லாம ஷார்ட்டா சொல்லணும்னா நாங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறோமோ, இவ்வளவு தெரிஞ்சுக்கிட்டா போதும்னு நினைக்கிறோமோ அதை மட்டும் சொல்றோம் அப்படின்னு முடிவெடுத்து சொன்ன மாதிரி இருந்துச்சு. ஒரு சில ரசிகர்களுக்கு இந்த இவங்க டிஸ்கஷன் பண்றது இதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் ட்ராமாட்டிக்கா நெட்ஃபிளிக்ஸ்ல எடுக்க போறோம் அப்படின்னு தெரிஞ்சே ஷார்ட் பண்ண மாதிரி இருந்துச்சு. அது இன்னும் கொஞ்சம் இயல்பா இருந்திருக்கலாம் அப்படின்ற கமெண்ட்ஸும் நம்ம பார்க்க முடியுது. திருப்பதியில கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சோம், அது முடியல, என்ன பண்றது நாங்களாம் அப்படியே திண்டாடி போயிட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் அதெல்லாம் எப்படி சால்வ் ஆக போகுதுன்றதெல்லாம் காட்ட போறாங்கன்னு பார்த்தா ஒண்ணுமே இல்லை. விக்னேஸ்வரன் வந்து பெஞ்சில் உட்காந்துட்டு பாத்துக்கலாம் அப்படின்றாரு, இவங்களும் பாத்துக்கலான்றாங்க. அடுத்த பிளான் நாங்க பண்ணிட்டோம் அப்படின்னு காட்டுறாங்க. இந்த ஏற்பாடுகள் நடந்த விஷயங்கள் எப்படிலாம் மெனக்கிட்டாங்க, எந்தெந்த பொருள் எங்கேருந்து வந்துச்சு, கெஸ்ட்டுக்கெல்லாம் இன்வைட் பண்ண போனப்போ அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணாங்க, பெரிய பெரிய கெஸ்ட்லாம் கண்டிப்பா நேரில் பார்த்து இன்வைட் பண்ணியிருப்பாங்களா, அந்த போட்டோஸ் இதெல்லாமே அதுல இல்லை. நயன்தாராவோட சின்ன வயசு போட்டோஸுமே ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் யூஸ் பண்ணியிருந்தாங்க. ஒன்லைன் என்ன அப்படின்னா, நயன்தாரா ஒரு போல்டான கான்ஃபிடென்ட்டான லேடி, அவங்க லேடி சூப்பர் ஸ்டார். அவங்களோட வெட்டிங் ரொம்ப கிராண்டா நடந்துச்சு. அவங்க ஆசைப்பட்ட ஒருத்தரை கல்யாணம் பண்ணிட்டாங்க. விக்னேஷ் சிவன் தான் அவங்களுக்கு சரியான பேர். அவங்க வந்ததுக்கப்புறம் இவங்களோட வாழ்க்கை ரொம்ப நல்லா இருந்துச்சு. நயன்தாரா வந்ததுக்கப்புறம் விக்னேஷ் சிவன் வாழ்க்கை ரொம்ப நல்லா இருந்துச்சு. இவ்வளவுதான் மேட்ரு. இதை தான் ஒரு மணி நேரம் இருபத்தி ரெண்டு நிமிஷத்துக்கு சொல்லியிருந்தாங்க. இதுக்கு தான் நாங்கள் முதல்லயே சொல்லியிருந்தோம், நயன்தாராவோட தீவிரமான ஃபேன்ஸ் இந்த டாக்குமெண்ட்ரியை பார்க்க தேவையில்லை. ஏன்னா ஏற்கனவே அவங்க எல்லாம் பார்த்த விஷயத்தை தான் இதில் திரும்ப காட்டியிருக்காங்க. இது யாருக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், யாருக்கு பிடிக்கும் அப்படின்னா, ஜவான் படத்துக்கு அப்புறம் பாலிவுட்ல நிறைய ஃபேன்ஸ் வந்திருக்காங்க. இவங்க நல்லா இருக்காங்களா, சவுத்ல இருந்து ஒரு லேடி வந்திருக்காங்களே நயன்தாரான்னு, ஆஹ் அவங்கள லேடி சூப்பர் ஸ்டார்னு சொல்லுவாங்களாம் அப்படின்லாம் அவங்க மேல ஒரு கியூரியாசிட்டி இருந்துச்சுல, அந்த ஃபேன்ஸுக்கு இதெல்லாம் பாக்குறதுக்கு மேபி இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சினிமா மீல்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோவை தாண்டி இன்னும் என்னென்னலாம் எக்ஸ்பெக்ட் பண்றீங்க எங்கள்ட்ட இருந்து, என்ன மாதிரி கண்டென்ட் உங்களுக்கு பார்க்கணும்னு ஆசையா இருக்குன்றத கமெண்ட்ல சொல்லுங்க.